உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். சாதனையாளர் பட்டியலில் முதலிடம் பிடிப்போரும் சரித்திரம் படைக்க விரும்பும் சமூக சிந்தனையாளரும் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறும் வெற்றி கொண்டாத்தின் நாயகனாய் விளங்கும் கடகச்சனியில் உதித்த கண்ணியவான்களை. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் கடகராசியில் அமைவது அது ஒரு மத்திய வயதுக்கு மேலே பிரபலமான தனயோகம், பணயோகம், பராக்கிரம யோகம், பாக்கிய யோகம், சாதனையாளர் பட்டியல் வரும், சரித்திர நாயகன் இடம்பெறும் சமூக சிந்தனை யோகம். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அவருடைய ஏழாவது பார்வையை மகர ராசியை பார்க்கின்றார். அந்த மகர வீடு காலபுருஷனுக்கு 10வது வீடு. மேஷத்தில் உள்ள குரு பகவான் பெரும் தனக்காரன். அவருடைய ஒன்பதாவது பார்வையை அவருடைய காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் என்று தனுர்மனையை பார்க்கின்றார். இது ஒரு சிறப்பான தனக்கார பணக்கார யோகம். இப்படி ஒரு நிகழ்வு பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தா சில ஜாதகருக்கு மட்டும்தான் இப்படி அமையும். இவர்கள் மத்திய வயதுக்கு பிறந்தால் மிகப்பெரிய விருதுகளையும் அரசாங்க விருதுகளையும் பெற முடியும். ஏனெனில் சனி பகவான் மகரவீட்டை பார்க்கும் பொழுது தொழில் தடைகள் மத்திய வயது வரைக்கும் ஏற்படும். மத்திய வயது தடைகளே இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரும் யோகமாக மாறும். பொதுவாகவே இந்த சனி பகவான் அவர் வீட்டுக்கு கேந்திரத்தில் உட்காருவது சிறப்பு. அது மகரத்துக்கு கேந்திரத்தில் உட்காருவது மிகச்சிறப்பு. அங்கிருந்து அவருடைய ஏழாவது பார்வையை கோணத்தை பார்ப்பது காலபுருஷ 10ஆம் இடத்தை மிகப்பெரிய சிறப்பு. அந்த குரு பகவான் அவர் வீட்டுக்கு தனு வீட்டுக்கு 5ஆம் இட யோக மகனை ஒப்பது சிறப்பு. அவருடைய 9வது பார்வையை தனுமனை பார்ப்பது சிறப்பு. இப்படி ஒரு சிறப்பு பெற்றவர்கள் தான் மத்திய வயதுக்குமே ஏன் முதலமைச்சராக, ஏன் நாடாளு வேந்தராக, பாராளும் மன்னராக, மிக பெரும் ஜனாதிபதியாக வரக்கூடிய யோகங்களை இந்த பானுமைந்தன் செய்வார். பொதுவாகவே இந்த பானுமைந்தன் சனி மகர ராசி, கும்பராசி, மீனராசி, மேசராசி, ரிஷபராசி, மிதுனராசி, கடகராசி என்ற 6 ராசிக்குள் வரும் காலங்கள் எல்லாம் மிக பெரும் சாதனைகளையும் மிகப்பெரிய யோகத்தை செய்வார். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த மகராசியிலிருந்து கடகராசி நன்று ராசிக்கு வரும் சனீஸ்வர பகவானும் இந்த மேஷத்தில் உள்ள குரு பகவானும் சனிக்கு கேந்திரத்தில் குரு, அது குருவுக்கு கேந்திரத்தில் சனி என்ற விதியின்படி இவர்கள் மத்திய வயதை பிறந்த ஜாதகரை மிக பிரபலயம் படைத்தவராய் மிக பெரும் சரித்திர நாயகராய் இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டாய் விளங்கக்கூடிய ராஜயோகத்தை பெரும் தனக்காரன் குரு பகவானும் கர்மாதிபதி தர்ம கர்மாதி என்ற சனீஸ்வர பகவான் செய்வார். பொதுவாகவே காலபுருஷனுக்கு 9 கூடிய குரு தர்மாதிபதி, காலபுருஷனுக்கு 10 மகரத்துக்குரிய சனி கர்மாதிபதி. அது தர்ம கர்மங்களை செய்வதில் குருக்கும் சனிக்கு நிகர் ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்தில் எவரும் இல்லை. ஏனெனில் முப்பிறவி செய்த நற்பலனை கலனாதான் இந்த பிறவி சனீஸ்வர பகவான் யோகத்தை செய்வார். குரு பகவானும் தர்ம காரியத்துக்கு செய்வதற்கு மேஷ வீடு அவருக்கு முதல் தரமான ராஜயோகம் ஆகும். இப்படி ஒரு அமைப்பு கிடைப்பது அபூர்வத்தன யோகம். அதாவது சனி 10ஆம் வீட்டை பார்த்து மகரத்தை வீட்டை பார்ப்பதும், குரு 9ஆம் பார்வையாக தனுர்மனையை பார்ப்பதும் தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே அமைகின்றது. இவர் மத்திய 45 வயதுக்கு பிறகு இந்த ஜாதகருக்கு நல்ல திசைகள், ராகு திசை குரு திசையெல்லாம் நடந்தால் இந்த ஜாதகை மிக பெரும் பிரபலியம் படுத்தவராக மன்னராய் ராஜாதி ராஜா வழக்குரை ராஜயோகத்தை பெற்றிடுவார். இந்த சனி பகவானுக்கு 5 என்று சொல்லக்கூடிய விருச்சகத்தில் ராகு பகவான் பெரும் தனக்காரன், பிரபலிய பூமியின் ராஜயோகத்தை தரக்கூடிய இகலோக சுகபோக ஆசைகளை தரும் தீர்த்து வைப்பவன், மிகப்பெரிய கலியுலக மன்னன், பிரம்மாண்டத்தின் நாயகன் கரும்பாம்பு என்று சொல்லுடைய ராகு பகவான் சனிக்கு 5 உட்கார்ந்திருக்கும் பொழுது மிக பெரும் பிரபல தனயோகம் பணயோகம் பணக்கார யோகத்தை தருவது இது ஒரு நிதர்சமான ராஜயோகம். பொதுவாகவே ராகு பகவான் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1 4 7 10 உட்கார்ந்து ராகு திசை நடந்து சனிக்கு 5 உட்கார்ந்து ராகு திசை நடந்து அந்த ராகும் குருசாரம் பெற்றிருந்தால் அந்த பெரும் பணத்தை அபரிமிதமாய் சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவர். பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையில்லோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவா இன்னது கேளு. தேசுபெறப்பட்டாடை அணைகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கை உள்ளோன் திரண்ட கீட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று பெருமணத்தை சம்பாதிக்கூடிய நிதி திரட்டக்கூடிய அளவுக்கு ராகு பகவானும் சனிக்கு 5இல் வரும்பொழுது ராகு திசை நடந்தா இந்த ஜாதகருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் முறையாக வேலை செய்து இந்த ஜாதகரை மத்திய மாநில பாராளுமன்ற உறுப்பினராகவும் ஏன் அமைச்சராகவும் ஏன் முதலமைச்சராகவும் வரக்கூடிய யோகங்களை இந்த ஜாதகருக்கு இந்த கிரகங்கள் செய்துவிடும். இதுக்கு இவர்கள் இந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் இவருடைய லக்கணத்துக்கு 5இல் பூர்வ புண்ணிய ஸ்தானம் உச்சம் பெற்றிருக்க வேண்டும். இவர் அமாவாசை அல்லது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தால் சொல்ல வேண்டாம், யோகத்திற்கு பங்கமில்லை. இது சிறப்பான பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடிய வருவது யோகம். பிரியமான சகோதர சகோதரி, இப்படி ஒரு அமைந்து கடகச்சனிக்கு 10ல் குரு அமர்ந்தவரெல்லாம் மிகப்பெரிய ராஜயோக தந்திரியாகவும் மிகப்பெரிய உலகம் போற்றும் உத்தமராகவும் மிக பெரும் சாதனையா சரித்திர நாயத்தை படைத்தவர்களாம் கடகச்சனி மேசக்கூறில் உரித்தவர்களே. பிரியமானவர்களே, இப்படி ஒரு அமைவது அது நிதர்சனமான காரியம். முற்பிறவி செய்த நல்ல கர்ம வினைகள் ஏற்ற வினைகள் தான் சனி பகவானுக்கு உருவம் தத்தம் தத்தம் அவருடைய வீடுகளில் பார்த்து பெரும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ராஜயோகத்தை இப்பிறவியில் பெற்று அனைவராலும் போற்றப்படும் மெத்த யோகத்தையும் மிக பெரும் பதவி யோகத்தையும் தன யோகத்தையும் கொடுத்து அரசாளும் வம்சத்தை உருவாக்கி தீர்வார் கடகச்சனியும் மேசக்குரும் என்பது உண்மை, உண்மை, உண்மை.